அடைக்குமா கொஞ்சம் வண்டி இருக்குங்க இந்த பக்கத்துல திருவிழாவா ஐயா இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு பட்டிக்கு ஒரு தனி மனுஷருக்கு ஒரு பஞ்சாயத்து இருந்தது அது தீர்ப்பாகாமலே நின்று போச்சு அந்த பழைய வழக்க இன்னைக்கு விசாரிச்சு தீர்ப்பு சொல்ல போறாங்க அதை தெரிஞ்சுக்கத்தான்

எல்லாருக்கும் வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க குடும்பத்துக்கு கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்திருக்கீங்க பதினெட்டு பட்டி ஜனங்களை என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவேன் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் பிறந்த இந்த மண்ணு மேல சத்தியமா சொல்றேன் வழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிக்கார மாகாளியம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக தன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொந்தம் சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுத்து நிறுத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக தன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா சங்கரபாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நரசம்மா இருக்கு கிரையம் பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாரு ஆனா அது புறம்போக்கு நடந்தோ யோ அதான் பிரச்சனையே அது முடிவாக எப்படியா புறம்போக்குனாலும் சொல்லலாம் அடாது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இத பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம் அது நீங்க வாங்கிக்கங்க எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும் வேணா அந்த கட்டு கோயில தோண்டெடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கும்புல கரம் பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்கு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அதை தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது போய் நாம பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலமும் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு கோவைடை பஞ்சாயத்து முல்லைப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் முதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலையடி வாரத்தில் இருந்து தெற்கே தேவிப்பட்டனம் ஏரிக்கரையை சுத்தி வடக்கே சேத்துமடி ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாழையினர் சுந்தரி அம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விற்ற வகையில் முழு தொகையும் ரொக்கமாகவே பெற்றுக் கொண்டேன் இப்படிக்கு சங்கரபாண்டிய வாத்தியார் என்ன சொல்றீங்க சங்கரபாண்டிய வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா ஆமாங்க தம்பி அவரே போட்டிருக்காரு ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ்வளவு படுத்த என்ன சொன்ன உண்மை தான் சொன்ன மாதிரியா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்திருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையும் பண்ணிருக்காங்க இது முதல் தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியாருன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க ஆனா அவர் எழுத படிக்க தெரியாத சிலம்பம் கத்து குடுக்கற குஸ்தி வாத்தியார்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல எங்க அப்பா இறந்து போனப்போ ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து அவர் கை நாட்டு போட்டாரே தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரம் உண்மையா இருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பதினெட்டு பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்க பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேச இந்த பையன் எப்படி பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவர உங்களை சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சர்ச்சி இல்லை படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டும் தூண்டு இரண்டாவது வண்டிங்கெல்லாம் வேகமா வருது ஆமாங்க கூச்சி வண்டியாகட்ட தெரியுது வண்டி வடக்கு திருப்பு சரி என்ன சின்ன கவுண்டர் அப்படி பாக்குறீங்க அந்த பஞ்சாயத்துல சரியான தீர்ப்பு சொல்ல முடியாம உங்க அப்பாரு தூக்கல தொங்கிட்டாரு அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன தீர்ப்பு தப்பு தான் எடுத்து வேணா அதுக்கு தான் இத்தனை பேர் வந்திருக்கும் எடுத்து காட்டு இந்த துண்டு மண்ணில் விழுந்தா கொண்டு போய் ஒாதுல இந்த துண்டை இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம் இந்த துண்டை தோல்ல போட்டேனா, தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம் இந்த துண்ட அப்படி எடுத்து வச்சனா பட்டையை கலப்பர்த்தம் நல்லா சுத்தி பாரு அடுக்களுக்கு இருந்த போது ஆத்த பாத்தா திட்டி போடும் ஆஹா சுத்தமா வெளுத்து கட்டின மாதிரி இருக்கு இருப்பாங்க